ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு முதல்ல நான் வந்து பாலக்கீரையை வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன். தண்ணியில் நல்லா கழுவிட்டு ஒரு கை அளவுக்கு நான் வந்து பாலக்கீரையை எடுத்து வச்சுருக்கேன். இந்த கீரையை நம்ம வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணியும் அப்படியே சேர்த்துக்கலாம் மாவோட. அப்படி இல்லைன்னா தண்ணியில் வேக வச்சுட்டு அந்த கீரையை மட்டும் எடுத்து அரைச்சும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் பண்ணுற மாதிரி கீரையை அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே அரைச்சி மாவோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது வசதியாக இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மிக்ஸி ஜாரில் எடுத்துருக்கிற பாலக்கீரையை சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இந்த அளவுக்கு நல்லா கீரையை நைஸாக வந்து நீங்கள் அரைச்சி சேர்த்துக்கோங்க. ஒரு பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். கூடவே கடலை மாவு சேர்த்துக்க போகிறோம். இது வந்து ஆப்ஷனல் தான், வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். கடலை மாவும் சேர்த்து பண்ணும்போது மேலே மாவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். மூணு டீஸ்பூன் கடலை மாவு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். மேலேயும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருந்தால் சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும், கொஞ்சம் ஸ்பைஸியாக அந்த மாதிரிலாம். அதனால் கொஞ்சமாக மிளகாய் தூளும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ அரைச்சி வச்சுருக்கிற இந்த பாலக்கீரையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவு பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்பயும் போல் சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி நம்ம வந்து பாலக்கீரையை அரைச்சதை சேர்த்து மாவு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். நீங்கள் இது கூடவே மாவு பிசையும் போது எண்ணெயும் வேணால் சேர்த்துக்கலாம். நான் எண்ணெய் வந்து சேர்க்கல, எண்ணெய் சேர்க்காமலே சாஃப்டாக இருக்கும் மாவு. உள்ள உருளைக்கிழங்கு ஸ்டஃப் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணுற வரைக்கும் மாவு ஊறட்டும். நாலு உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு மேலே இருக்கிற தோல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை மசிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஈஸியாக மசிக்கிற அளவுக்கு உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்துக்கோங்க. எல்லா உருளைக்கிழங்கையும் நல்லா மசிச்சதுக்கப்புறம் இது கூட ஒரு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பொடியை நறுக்கிய கொத்தமல்லி, ஒரு கையளவுக்கு வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க, கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா பாதி வெங்காயம் எடுத்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். குட்டீஸ்க்கெல்லாம் கொடுக்குற மாதிரி இருந்தால் நீங்கள் பச்சை மிளகாய் ஸ்கிப் கூட பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் சீரகத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். கடைசியாக இது கூட அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க போகிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டேன். உள்ளே ஸ்டஃப் பண்ணுறதுக்கு உருளைக்கிழங்கும் ரெடி, மாவும் நல்லா ஊறி வந்துருச்சு. இந்த மசாலா ரெடி பண்ணுறதுக்குள்ளே இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து எப்பயும் போல் நம்ம சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி ஓரளவுக்கு சைஸ் வந்து கொஞ்சம் பெருசாக தேய்ச்சதுக்கப்புறம் இது போல் உருளைக்கிழங்கு மசாலா வந்து நீங்கள் உருண்டை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். உருளைக்கிழங்கை வச்சுட்டு இது போல் நாலு பக்கம் மடித்து விட்டுட்டு நீங்கள் எப்பயும் போல் சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிக்கோங்க. இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மெத்தடும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உள்ள மசாலா ஸ்டஃப் பண்ணியிருக்கிறதுனால ரொம்பவும் மெல்லிசாலாம் தேய்க்க முடியாது, கொஞ்சம் மொத்தமாக தான் இருக்கும் இந்த ஆலு பராத்தா.
அடுத்ததாக எப்பயும் போல் ரவுண்டாக மாவை தேய்ச்சதுக்கப்புறம் உள்ளே உருளைக்கிழங்கு ஸ்டஃப் பண்ணிவிட்டு இது போலேயும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்டாக வேணும் சப்பாத்தி அப்படின்னா நல்லா நைஸாக இது போல் உருட்டிட்டு நீங்கள் வந்து எப்பயும் போல் சப்பாத்தி தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நல்லா ரவுண்டாக வரும். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்குது இல்லை உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நீங்கள் வந்து தேய்ச்சி எடுத்து வச்சுக்கோங்க. தோசைக்கல் நல்லா சூடு ஏறினதும் தேய்ச்சி வச்சுருக்கிற இந்த மாவை வந்து தோசைக்கல்லில் போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் மேலே கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து நான் வந்து ஆலு பராத்தா செஞ்சு எடுத்துக்க போகிறேன். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக நெய் வேணும்னா கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. கிட்ஸ்க்கெல்லாம் செஞ்சு கொடுக்குறப்போ நீங்கள் எண்ணெய் ஸ்கிப் பண்ணிட்டு நெய் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நான் எடுத்துக்கிறேன். இதே போல் மீதி இருக்கிற எல்லா மாவையும் ஸ்டஃப் பண்ணி தேய்ச்சி ஆலு பராத்தா செஞ்சு எடுத்துக்கலாம். எப்பயும் போல் சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது வெறும் மாவாக பிசையாமல் இந்த மாதிரி நீங்கள் கீரையெல்லாம் கூட நீங்கள் சேர்த்து மாவு பிசைஞ்சு செய்யலாம். கொஞ்சம் வித்தியாசமாக உள்ளே நான் வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கையும் ஸ்டஃப் பண்ணி ஆலு பரோட்டாவை ரெடி பண்ணிட்டேன். இல்லை நீங்கள் உள்ளே ஸ்டஃப் பண்ணலனாலும் பரவாயில்ல, வெறும் சப்பாத்தியே நீங்கள் இந்த மாதிரி பாலக்கீரையை சேர்த்து நீங்கள் வந்து செஞ்சு கொடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸ்கூல்லாம் இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நிறைய குட்டீஸ்லாம் வந்து சாப்பாடே கொண்டு போகிறதில்ல, சாதமா அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நிறைய பேர் டிஃபனாக விரும்புவாங்க. அந்த மாதிரி இருக்கிற குட்டீஸ்க்கெல்லாம் இது போல் நீங்கள் வெறும் ப்ளைனாக சப்பாத்தி பண்ணாமல் ஆலு பரோட்டா இந்த மாதிரி உள்ள வேறு மசாலாலாம் கூட நீங்கள் ஸ்டஃப் பண்ணி செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. மிச்சம் வைக்காமல் வந்து சாப்பிட்டுட்டு வருவாங்க. கண்டிப்பாக இது போல் நீங்கள் உங்களோட வீட்டில் பாலக்கீரையை வச்சு ஆலு பராத்தா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.